விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 19/3/2025 புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லா விஷயங்களில் உங்களை தலையிட தள்ளுவதற்கு சில சக்திகள் முயற்சிக்கும். ஏமாறக்கூடாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது செயல்கள், உங்களது முயற்சிகள், உங்களது எண்ணங்கள் நிறைவேறும், வெற்றி பெறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகத்தோடு பழகி எடுத்த காரியத்தை செவ்வனே முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் நன்மைகள் நடக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று உஷாராக தேவையில்லா விஷயங்களில் தலையிடாமல் உங்கள் விஷயத்தை மட்டும் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி பந்தயங்களில் வெற்றி. ஒரு சிலருக்கு உடல் நல அபிவிருத்தி, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை போன்றவைகளும் நடக்கலாம். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது உடனடியாக நடக்கவில்லை. தகுதிகள், திறமை பல இருந்தும், உங்களிடம் தகுதிகள், திறமை பல இருந்தும் உங்களது பெருமை சற்று கால தாமதமாக பார்க்கப்படுகிறது. சற்று கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் தரும் நாள். இந்த நாளில் நீங்கள் எது செய்தாலும் அது நல்லபடியாக நடந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, வாகனம், ஆபரணம், தாய்வழி வர்க்கம் இவைகளால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஏதோ ஒரு குறை இருப்பது போல் மனம் பேதலிக்கலாம். சற்று நிதானமாக யோசித்தால் எல்லாமே நல்லபடியாக முடியும். மனதை கொஞ்சம் நல்லபடியாக இன்று வைத்துக்கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி நல்லபடியாக முடியும். நீங்கள் செய்யும் செயல்கள் நற்செயல்களாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் எந்த முயற்சியை மேற்கொள்வதற்கு முன்பும் இன்றைய தினம் இது தேவையா தேவை இல்லாததா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களது பேச்சு வெற்றியை கொடுக்கிறது. உங்கள் பேச்சு மற்றவர்களை கவருகின்ற வகையில் இருக்கிறது. பேச்சால் வெற்றி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு வேலையை செய்ய இருக்கின்றீர்கள். மிக மும்முரமாக இருக்கிறது அந்த வேலை. என்ன வேலை? செவிடன் காதில் சங்கு ஊதுவது. பார்த்து செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உயர்வு உண்டு. மதிக்கத்தக்க ஒரு நல்ல இடத்திற்கு இன்று நீங்கள் செல்வீர்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான வேலைப்பளு, அதனால் உடலில் ஏற்படும் ஒரு களைப்பு. இந்த களைப்பின் காரணமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டியது சற்று கால தாமதமாக வரும். இது இன்று உங்களுக்கு நடக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஏதேனும் ஒரு பொருளை வாங்குகின்றோம். அந்த பொருள் தகுதி இல்லாத, தரம் இல்லாத பொருளாக இருந்தால் வீண் செலவீனம். அந்த வீண் செலவீனம் இன்று உங்களுக்கு நேரிட காத்திருக்கிறது. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்புகின்ற ஒரு நல்ல செய்தியை கேட்கும் பாக்கியம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு குறைவு, ஊதியம் அதிகம். இந்த ஒரு நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வருவதாக காட்டவில்லை. சற்றே குறைவாகத்தான் வருவது போல் தெரிகிறது. ஈடு செய்ய, இதை சரி செய்ய கூடுதல் உழைப்பு அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்தி உள்ளவன் பலவான், புத்தி உள்ளவன் பணக்காரன். இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனத்தால் தேவையான பணத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையை எப்போதும் கவனமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு நாள் போல் ஒரு நாள் இல்லை. இந்த நாள் அப்படித்தான் இருக்கிறது. எனவே செய்யும் வேலையில் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். எது கிடைத்தால் நமக்கு நல்லது என்று நீங்கள் ஏங்கினீர்களோ அது கிடைக்கும். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. நீங்கள் எதிர்பார்த்த அளவு அது இல்லை. சற்று உழைப்பு, கவனம் அவசியம் தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.